வணக்கம் நண்பர்களே, இன்றைய இந்த ஒரு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை நான் உங்களிடம் பகிரப் போகிறேன். அது மேனிஃபெஸ்டேஷன். நம்ம மனசுல நம்ம கற்பனை செய்யறது, நாம நம்புறது, நாம உணர்றது எல்லாமே எப்படி நம்ம வாழ்க்கையில ரியாலிட்டி ஆகுது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம வாழ்க்கையை உருவாக்குறது வெளியில நடக்கிற விஷயம் இல்ல, உள்ள நடக்கிற தாட், பிலீஃப், எமோஷன், வைப்ரேஷன் தான். மேனிஃபெஸ்டேஷன் என்பது மந்திரமோ மூட நம்பிக்கையோ இல்ல, அது ஒரு அறிவியல். நம் subconscious mind, நம் மனநிலையில் உருவாகும் ஃப்ரீக்வன்சி மற்றும் நாம் யூனிவர்ஸ்க்கு அனுப்பும் சிக்னல்ஸ் எல்லாமே சேர்ந்து வேலை செய்து நம் ஃபியூச்சரை உருவாக்கும் ஒரு சக்தி. நம்ம மனசு ஒரு மேக்னெட் மாதிரி. நம்ம பயம், ஆசை, நம்பிக்கை, சந்தேகம் எல்லாமே யூனிவர்ஸ்க்கு இன்விசிபிள் வேவா போகுது. நீங்க ஒரு விஷயம் பத்தி ஆழமா நினைச்சு அதனோட ஃபீலிங்கையும் சேர்த்து உணர்றீங்கன்னா யூனிவர்ஸ் அதை உங்க ரியாலிட்டிக்கு ஸ்லோலி ஸ்லோலி அலைன் பண்ண ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு நாள் நல்ல கார் ஓட்டணும் என்று மனசுல நினைக்கிறீங்க. அதை நீங்க சும்மா விஷ் பண்ண சொன்னா நடக்காது. ஆனால் அந்த காரிய நீங்க ஓட்டுற மாதிரி கண்களை மூடி இமேஜின் பண்ணி அந்த ஸ்மெல், அந்த ஃபீலிங், அந்த எக்ஸைட்மெண்ட்டை உணர்றீங்கன்னா அந்த வைப்ரேஷன் என்ன செய்யுது என்றால் ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்க வாழ்க்கையோட வழிக்கு கொண்டு வர ஆரம்பிக்கும். ஒரு நாள் அந்த கார் வாங்குற மாதிரி கிடைக்கிறோட வாய்ப்புகள் உருவாகும். இதுக்கு காரணம் சிம்பிள், யூனிவர்ஸ் வைப்ரேஷனில் வேலை செய்யுது. நம்ம உள்ள உருவாகிற ஃபீலிங் தான் நம்ம ஃபியூச்சரை ஷேப் செய்யுது. நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் நம்ம சைல்ட்ஹுட்ல, பேரண்ட்ஸ்ல, சொசைட்டில இருந்து நமக்கு கிடைச்ச limiting beliefs தான். நீங்க இதை செய்ய முடியாது, பணம் சம்பாதிக்க கஷ்டம், உங்க நிலைமை இதுதான், இப்படி நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு சென்ற நம்பிக்கைகள் வளர வளர நம்ம கட்டி போட்ட ரோப்ஸ் மாதிரி வேலை செய்யுது. இதுதான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும். யூனிவர்ஸ் எதை வேண்டுமோ அதை கொடுக்க தயார். ஆனால் நாம் எதற்காக வேண்டும் என்று நம்ம நம்பவில்லை என்றால் அது வராது. Because subconscious mind எப்போதும் நீங்கள் நம்புறதை மட்டுமே ரியாலிட்டி ஆக்க முயலுது. அதனால ஒரு விஷயத்துக்கு நம்பிக்கை, கிளாரிட்டி, எமோஷனல் அலைன்மெண்ட் இல்லைன்னா மேனிஃபெஸ்டேஷன் நடக்காது. ஒரு விதைய கையில வச்சிருக்காங்கன்னா அது மரமாகுமா? இல்ல, அது மண்ணில போய் நீர் கிடைச்சதால தான் வளரும். அதே போல தாட் என்பது சீடு, எமோஷன் என்பது வாட்டர். ஃபீலிங் இல்லாமல் விஷ் மட்டும் இருந்தா அது ட்ரீம் தான். ஃபீலிங் சேரும்போது தான் அது ரியாலிட்டியாக ஆரம்பிக்கும். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் என்பது இருபத்து நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் வேலை செய்யும் ஒரு மஷின். நம்ம day to day action, decision, direction எல்லாம் நாம நினைக்காமலேயே அது இயக்குது. அது ஃபில்டர் பண்ணி நமக்கு இந்த விஷயம் உனக்கு பாசிபிள், இந்த விஷயம் இம்பாசிபிள் என்று சொல்லுது. அதனால ஒரு விஷயத்தை நம்ம மனசு நம்பாத போது அதை அட்ராக்ட் பண்ண முடியாது. அதனால தான் அஃபர்மேஷன்ஸ் டெய்லி அவசியம். அஃபர்மேஷன்ஸ் என்னன்னா நம்ம மனசுக்கு கொடுக்கும் புதிய ப்ரோக்ராம். இது ரெப்படிஷன் மூலம் சப்கான்ஷியஸை ஸ்லோலி ரீவயர் பண்ணுது.
நீங்க நாள் முழுக்க "I am capable, I deserve good things, எல்லா நன்மைகளும் என்னை நோக்கி வருகிறது" என்று சொன்னால், ஒரு இருபத்தி ஒன்று நாள், முப்பது நாள், நாற்பத்தைந்து நாள் நடந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த நம்பிக்கை உங்க சிஸ்டமுக்கு உள்ள போய் அதனோட ப்ரோக்ராம் ஆயிடும். ஒன்ஸ் சப்கான்ஷியஸ் அக்செப்ட் செய்துடுச்சுன்னா மேனிஃபெஸ்டேஷனுக்கு எந்த தடையும் இல்லை. விஷுவலைசேஷன் சொல்றது மேனிஃபெஸ்டேஷனின் மிகப்பெரிய சக்தி. இது சும்மா கற்பனை இல்லை, இது ஒரு மென்டல் ரியாலிட்டி. நம்ம மூளை உண்மையா நடக்கிற விஷயத்துக்கும் நாம இமேஜின் பண்ற விஷயத்துக்கும் பெரிய வேறுபாடு பார்க்காது. நீங்க கண்களை மூடி ஃபியூச்சரை பார்த்துக்கிட்டால் அது பிரசன்ட்ல மைண்டுக்கு உண்மையா தோன்றும். இதுதான் athletes, business men, scientists use பண்ணுற டெக்னிக். ஒரு சிறந்த பேச்சாளர் ஸ்பீச் கொடுக்கறதுக்கு முன்பே அதுல இருக்கும் க்ரௌட், அந்த கிளாப், அந்த சக்சஸ் எல்லாமே ஃபுல்லா இமேஜின் பண்ணுவாங்க. அதனால யூனிவர்ஸ் அதே லெவல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை அட்ராக்ட் பண்ணும். மேனிஃபெஸ்டேஷன்ல ஒரு முக்கியமான விஷயம் கிராட்டிடியூட். நம்ம என்ன இருக்கிறதுக்கு நன்றி சொல்லும்போது நம்ம ஃப்ரீக்வன்சி உயருது. ஃப்ரீக்வன்சி உயரும் போது புதிய பிளெஸ்ஸிங்ஸ் வரும். ஃப்ரீக்வன்சி குறையும் போது வாழ்க்கை ஸ்லோவாகும். அது ஒரு ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி. ராங் ஃப்ரீக்வன்சி வச்சா சரியான சாங் வராது. ரைட் ஃப்ரீக்வன்சி வச்சா அந்த சாங் கிறிஸ்டல் கிளியர் வரும். அதே போல நம்ம வைப்ரேஷன் பாசிட்டிவா இருக்கிற நாள்ல இருந்து மேனிஃபெஸ்டேஷன் வேகமா வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு சிறிய secret, யூனிவர்ஸ்க்கு டைம் என்பது இல்லை. அது பாஸ்ட் ஃபியூச்சர் டிஃபரன்ஷியேட் பண்ணாது. நீங்க டே நான் ஒரு நாள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு ஃபியூச்சர் டென்ஸ் சொல்லுறீங்கன்னா அது ஃபியூச்சர்லவே இருக்கும். ஆனால் நீங்க "I already receive it, எனக்கு அது கிடைத்து விட்டது" என்று பிரசன்ட் டென்ஸ்ல சொன்னா அது ஃபாஸ்டா அட்ராக்ட் ஆகும். காரணம், யூனிவர்ஸ் பிரசன்ட் டென்ஸ்க்கு இம்மீடியட் ரெஸ்பான்ஸ் தரும். நீங்க மேனிஃபெஸ்டேஷன் செய்ய வேண்டியது மூன்று மட்டும்: கிளாரிட்டி, எமோஷன், சரண்டர். கிளாரிட்டின்னு சொன்னா துல்லியம், என்ன வேண்டும் என்று தெளிவா தெரியும். எமோஷன்னு சொன்னா அந்த ஃபீலிங்கை ஃபுல்லி ஃபீல் பண்ணுது. சரண்டர்னு சொன்னா கண்ட்ரோல் விடுறது. யூனிவர்ஸ் எப்படி தரப்போறது, எங்கிருந்து தரப்போறது, எப்படி வந்து சேரப்போறது, இவையெல்லாம நாம வரி பண்ண வேண்டியதில்லை. யூனிவர்ஸ்க்கு ட்ரஸ்ட் கொடுத்தா அது நம்ம வாழ்க்கையில் மேஜிக் நிகழ்த்தும். இந்த ஒரு மணி நேரம் முழுக்க நீங்க கா நீங்க தினமும் பத்து நிமிஷம் கண்களை மூடி உங்களுக்கு தேவையான வாழ்க்கையை இமேஜினேஷனா ஃபீல் பண்ணுங்க. இந்த பிராக்டிஸ் செய்ய ஆரம்பிச்சா முதல் இருபத்தி ஒன்று நாட்களிலேயே உங்கள் எனர்ஜி மாற்றம் தெரியும். நாற்பத்தைந்து நாட்களில உங்கள் பிலீஃப் மாற்றம் வரும். தொண்ணூறு நாட்கள்ல உங்கள் வாழ்க்கையே மாற்றம் அடையும். யூனிவர்ஸ் உங்களுக்காக வேலை செய்வது டார்லிங். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் possible. Just believe, feel and allow. நம்ம கிரியேட் பண்ற ஃபியூச்சர் நமக்கு வரும். அது ஒரு நாள் இல்ல, அது நிச்சயமாக வரும்.